கன்னியாகுமரி தொகுதியில் பலவீனமான வேட்பாளரை நிறுத்துமாறு பொன் ராதாகிருஷ்ணன் தமக்கு தூது அனுப்பியதாக டிடிவி தினகரன் கூறியிருக்கும் நிலையில் பாஜகவுடன் இணக்கமாக செல்லும் முயற்சி தோல்வியடைந்ததால் தவறான குற்றச்சாட்டை தினகரன் முன்வைப்பதாக பாஜக பதிலளித்துள்ளது.
பட் குமாரசாமி நாயக்கர் அது மாதிரி மாநில தலைவர்களில் அதிகமாக
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் T T V Dhinakaran news eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
நிற்கணும்.
அதில் பாஜகவின் சார்பில் கருப்பு முருகானந்தம் தம்மை தொடர்பு கொண்டதாக கூறினார்.
நாங்கள் மக்களை வழக்கமாக அம்மா நாங்கள் ஊர் ஊராக
நெல்லை, குமரி தொகுதிகளில் சிறுபான்மை வேட்பாளர்களை நிறுத்துமாறு தம்மை பாஜக வலியுறுத்தியதாகவும் அவர் கூறினார்.
இப்போ கூட இந்த தேர்தலில் நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து அவங்க சொன்னாங்களா என்னன்னு தெரியாது, திருநெல்வேலியில் நீங்கள் வந்து தூத்துக்குடியில் திருநெல்வேலியில் முஸ்லீமை போடுங்க, கன்னியாகுமரியில் வந்து கிறிஸ்டினை போடுங்கன்னு எனக்கு சொல்லி அனுப்புவாங்களே. என்னிடம் திரு பொன்ராதாகிருஷ்ணன் பேசணும்னு சொல்லி யாரோ அவங்க இதில் கருப்பு முருகானந்தம்னு ஒருத்தர் தேர்தல் நேரத்தில் எனக்கு ரொம்ப நண்பர் அவர் தொண்ணூத்தொம்பதுலேருந்து இப்போ இடையிலலாம் நான் அவரை பேசல இல்லை, எங்கள் விவேக் கல்யாணத்தில் பார்த்தது தான். அதுக்கப்புறம் நான் நான் யாரையும் தொடர்பு கொள்ளல பிஜேபியில், அவரும் என்னை தொடர்பு கொள்ளாதவர். கருப்பு முருகானந்தம்னு ஒருத்தர் இருக்கார் அவங்க நிர்வாகி. எங்கள் ஜனாவோட பி ஜனாவோட லைனில் வந்து என்கிட்ட பொன்ராதாகிருஷ்ணன் பேசணுன்னாரா, நான் சொன்னேன் கன்னியாகுமரியில் கிறிஸ்டினை போட சொல்லுவாருப்பா, அதெல்லாம் இருக்கும். அது ரெண்டு மூணு சோர்ஸில் பார்த்தா அங்கே வந்து வேட்பாளர் போடாதீங்க, வீக்கா வேட்பாளர் போடுங்க அப்படின்னு எனக்கு சொல்லி அனுப்புவாங்க. அவங்க எல்லாரையும் எல்லா முறையிலையும் அப்ரோச் பண்ணுவாங்க. டைரெக்டாக இல்லை, அது இன்டெரக்டாக. இப்போ எனக்கு குணா நண்பர்னா குணா மூலம் ஒரு தகவல் வரும். அது மாதிரி அவங்களுக்கு நாங்கள் ஒரு அடிபணியில் அது நாங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி அம்மாவுடைய தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தான் நாங்கள் அடிபணிவோம்.
மேலும் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி தமிழகத்தில் முப்பத்தி ஏழு தொகுதிகளை அமமுக வெல்லும் என்று டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
தொலைக்காட்சி மூலம் தான் நான் தமிழ்நாட்டுக்கே சொன்னேன். எல்லா கருத்து கணிப்புகளுமே கருத்து திரிப்புகள்ங்கிறது நீங்கள் மே டுவெண்ட்டி தேர்டு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதனால் அது அவங்களுடைய ஆசை, விருப்பம், அவங்களுடைய சுதந்திரம், அது செய்கிறாங்க. மக்களை வந்து இதை வச்சு குழப்பலான்னு நினைக்கிறாங்க. நாங்கள் வந்து அம்மா போன ட்ரிப்பு வெற்றி பெற்ற மாதிரி முப்பத்தி ஏழு தொகுதியில் நிச்சயம் வெற்றி பெறுவோங்கிறது எங்களுக்கு கண்கூடாக தெரியுது.
பாஜகவுடன் இணக்கமாக முயற்சி தோல்வியடைந்ததால் தினகரன் தவறான குற்றச்சாட்டுகளை கூறுவதாக பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கூறியுள்ளார். தினகரனின் பேட்டி குறித்து பதிலளித்த அவர், தினகரனுடன் பேசியது உண்மைதான் என்றாலும் வேட்பாளர் குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என கூறினார்.
அவரை தொடர்பு கொண்டது உண்மை. ஆனால் அதற்கும் இந்த வேட்பாளருக்கும் சம்பந்தம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமாக செல்வதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்துவிட்டு அந்த முயற்சி பலிக்கவில்லை. தலைவர்கள் இவருக்கு எந்த இவரை யாருன்னே தெரியாத தலைவர்கள் எங்களுடைய தலைவர்கள்லாம் சொல்ல போனார். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டதற்கு பிறகுதான் இவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். எப்படின்னு சொன்னா, ஏதோ சிறுபான்மையினருக்கு பாதுகாவலரை போலவும் மத்திய அரசாங்கத்திற்கு எதிரானவரை போலவும் பல்வேறு முயற்சிகளை எடுத்து அந்த முயற்சிகளிலே தோல்வி ஏற்பட்டதற்கு பிறகு அவர் இந்த மாதிரியான ஒரு அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார்.
தோல்வி பயத்தால் குறுக்கு வழியில் வெற்றி பெற பொன் ராதாகிருஷ்ணன் முயல்வதாக கன்னியாகுமரி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வசந்தகுமார் விமர்சித்துள்ளார்.
எனக்கு கேள்விப்பட்டேன். அதை பற்றி உங்கள் கருத்து?
தினகரனே ஒரு செய்தியை சொல்றாருன்னா அது உண்மையாக தான் இருக்கும். ராதாகிருஷ்ணனுக்கு இப்போ கொஞ்ச நாளாவே தோல்வி பயம். என்ன பேசுறதுன்னு அவருக்கும் புரியல. எப்படி வந்து இதை தேர்தலை சீர்குலைக்கலாங்கிற மாதிரி அவர் பிளான் போடுறாரு. இங்கே கன்னியாகுமரியில் அவர் ஈஸியாக ஜெயிக்கணும், அதுக்கு யாராவது ஒரு மைனாரிட்டியை பலம் இழந்த ஒரு கேண்டிடேட்டாக போட்டு அதன் மூலம் கொஞ்சம் ஓட்டை பிரித்து அவர் வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாரு.
டிடிவி தினகரனின் பேச்சு தேர்தல் நேரத்தில் திசை திருப்பும் நடவடிக்கை எனவும் இதில் உண்மை இருக்காது என தாம் கருதுவதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார்.
ஏசி எங்களுக்கு வந்து பதில் சொல்ல நான் தயாராக இல்லை. இதெல்லாம் வந்து அவர் சொல்லும், யார் நம்முடைய மத்திய அமைச்சராக இருக்கின்ற பிஜேபி வேட்பாளர் இருக்கின்ற பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லும். அதனால் வந்து இப்போ வந்து இப்போ பொதுவாகவே வந்து இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் திசை திருப்பிடுகின்ற கருத்துக்கள்லாம் வந்து இதெல்லாம் சர்வசாதாரணம் நடக்கும். அதில் வந்து உண்மை இருக்காதான் என்னுடைய கருத்து.
இதனிடையே TTV Dhinakaran குற்றச்சாட்டிற்கு பொன் ராதாகிருஷ்ணன் பதிலளிக்க வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தி.